பாண்டிய நாட்டுல சோழ மன்னருக்கு ஒரு மிகப்பெரிய சிலை இப்போ ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி வச்சிருக்காங்கங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ரொம்பவும் பிரம்மாண்டமான ஒரு சிலை. இதுல வந்து தமிழ் எழுத்துக்கள் இருக்குது படி. இந்த தமிழ் எழுத்துக்களை கடந்து தான் இந்த தமிழ் மன்னரை போய் நம்ம வந்து சந்திக்கிற மாதிரியான ஒரு அமைப்புல வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து ராஜராஜ சோழரோட சிலை. இது வந்து பாண்டிய நாடு. நான் இப்ப இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம். இது வந்து பாண்டியர்களோட தேசம். இந்த பாண்டியர்கள் தேசத்துல ராஜராஜ சோழருக்கு ஒரு சிலை அமைச்சிருக்காங்கன்னா இது எதுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அவர் வந்து நம்ம சைவத்துக்கு ஆற்றிய தொண்டும், அவர் நம்ம தமிழத்துக்கு ஆற்றிய தொண்டும், தமிழ்நாட்டை வந்து உலகறிய செய்தது அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் அவர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சிருக்காங்க. இது வந்து ரொம்பவும் பிரம்மாண்டமான ஒரு சிவன் கோயிலுங்க. என் பின்னாடி இருக்கிற அந்த சுவாமி பாருங்க, எவ்வளவு பெரிய உயரம் பாருங்க. இவருடைய பேர் ராஜராஜ லிங்கேஸ்வரர். இந்த கோவில் வந்து முழுவதும் கருங்கற்களால் செய்யப்பட்ட ஒரு மிக பிரம்மாண்டமான கோவிலுங்க. இன்னைக்கு விருதுநகர் மாவட்டத்துல நிறைய பேருக்கு யாருக்கும் தெரியாத ஒரு கோவிலா இருக்குது. ஆனா இப்போ சிவசொந்தங்களால இந்த இடம் வந்து நிறைய பேருக்கு தெரிய வந்துகிட்டு இருக்குங்க. ரொம்பவும் பிரம்மாண்டமான ஒரு சிவலிங்கம்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட அந்த சிவனுடைய எடை பாத்தீங்கன்னா 380 டன். அது மேல இருக்கக்கூடிய அந்த நாகத்தோட எடை பாத்தீங்கன்னா 5 டன். அவ்வளவு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்துல 1008 லிங்கங்கள் இருக்குது. அப்படி ஒரு சிவலிங்கம். இந்த இடம் வந்து விருதுநகர் மாவட்டம். விருதுநகர்ல இருந்து நீங்க மல்லாங்கிணறு செல்லும் சாலையில உங்களுக்கு இடது பக்கம் பாத்தீங்கன்னா ராஜராஜ லிங்கேஸ்வரர் கோவில் அப்படின்னு இருக்கும். நீங்க கண்டிப்பா குடும்பத்தோட வாங்க. நீங்க பார்த்த இந்த பிரம்மாண்டமான சிவனை உலகறிய செய்ய ஒரு சின்ன ஷேர் பண்ணுங்க.